பிராந்தியத்தின் மிகப்பெரிய பட்ஜெட் விமான நிறுவனமான ஏர் அரேபியா பயணிகளின் பட்ஜெட்டுக்கு ஏற்றவாறு ஒரு வழி பயணங்களுக்கு வெறும் 149 திர்ஹாம்ஸிலிருந்து டிக்கெட்களை வழங்கும் ஒரு அற்புதமான சலுகையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் முக்கிய நகரங்கள் உள்ளிட்ட பல்வேறு சர்வதேச இடங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள இந்த வரையறுக்கப்பட்ட நேர விற்பனையானது ஜூலை 28 முதல் ஆகஸ்ட் 3 வரை முன்பதிவு செய்யும் பயணிகளுக்கு ஆகஸ்ட் 15 முதல் அக்டோபர் 31 வரையிலான பயண தேதிகளுக்கு செல்லுபடியாகும் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. விரைவான பயணங்கள் அல்லது குடும்ப வருகையில் சேமிக்க விரும்பும் பயணிகளுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பாக இருக்கும் என ஏர் அரேபியா விமான நிறுவனம் கூறியுள்ளது. மேலும் ஷார்ஜாவிலிருந்து விமான நிறுவனம் மலிவு கட்டணத்தில் ஒரு வழி விமான சேவைகளை வழங்குகிறது. அதன்படி மஸ்கட் மற்றும் பஹ்ரைனுக்கு 149 திர்ஹாம்ஸ் என்றும், ரியாத், தமாம் மற்றும் குவைத்துக்கு 199 திர்ஹாம்ஸ் என்றும், தோஹாவிற்கு 354 திர்ஹாம்ஸ் என்று கூறியுள்ளது. இவை தவிர அபா, யாம்பு, தபுக், ஹாசிம், தயிஃப் மற்றும் ஹெயில் உள்ளிட்ட பிற சவுதி நகரங்களுக்கும் மலிவு விலையில் விமான கட்டணங்கள் கிடைக்கிறது. அபுதாபியிலிருந்து புறப்படுபவர்களுக்கும் ஒரு சில இடங்களுக்கு மலிவு விலையில் விமான டிக்கெட் கிடைக்கும். அதன்படி மஸ்கட்டுக்கு 399 திர்ஹாம்ஸ் என்றும், குவைத்திற்கு 398 திர்ஹாம்ஸ் என்றும், சலலாவிற்கு 578 திர்ஹாம்ஸ் என்றும் கூறியுள்ளது. இந்த சலுகை இந்தியா மற்றும் இலங்கை உள்ளிட்ட குறிப்பிட்ட நாடுகளுக்கு மிக கவர்ச்சிகரமான சலுகைகளையும் வழங்குகிறது. குறிப்பாக இந்திய நகரங்களுக்கு செல்லும் பயணிகள், அதாவது அபுதாபியிலிருந்து கோழிக்கூட்டுக்கு 249 திர்ஹாம்ஸ் என்றும், மும்பை, கொச்சி, திருவனந்தபுரம் மற்றும் சென்னைக்கு 275 திர்ஹாம்ஸ் என்றும், ராசல் கைமாவிலிருந்து கோழிக்கோடுக்கு 275 திர்ஹாம்ஸ் என்றும் கூறியுள்ளது. எனவே ஏர் அரேபியா பயணிகள் தங்கள் விமானங்களை விரைவாக முன்பதிவு செய்ய ஊக்குவிக்கப்படுகிறார்கள்.